Welcome to Lakshara's kitchen. இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது வாழைப்பூ பஜ்ஜி. வாழைப்பூ ஏராளமான மருத்துவ குணங்கள் கொண்டது அப்படின்னு நமக்கு எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதை ஏதோ ஒரு வழியில் நம்ம எடுத்துக்கும் போது அது நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒன்று தான். இது செய்கிறதுக்காக ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு மாவு பதம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மாவு நல்லா ரெடியான உடனே இப்போது வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயிலை சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை ஒவ்வொன்றா டிப் பண்ணி ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஈவினிங் டைமில் டீ கூட சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான snacks இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைப்பூ பஜ்ஜி நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம பஜ்ஜி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூ பஜ்ஜி ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லக்ஷராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.